முக்கிய செய்தி, சென்னையில் விபத்து ஏற்படுத்திய ஆந்திர எம்பியின் மகள் மீது மேலும் இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் விபத்து ஏற்படுத்திய ஆந்திர எம்பியின் மகள் மீது மேலும் இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எம்பி பீடா மஸ்தான் ராவின் மகள் மீது மேலும் இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எம்பி பீடா மஸ்தான் ராவின் மகள் மீது மேலும் இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக முன்னூற்று நான்கு ஏ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்போது இருநூற்று எழுபத்தி ஒன்பது, முன்னூற்று முப்பத்தி ஏழு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் இணைப்பில் உள்ளார். சாமுவேல், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. பெசன்ட் நகரில் காரை தாறுமாறாக ஓட்டி சென்ற விவகாரத்தில் பெயிண்ட் அடிக்கும் தொழிலாளி சூர்யா என்பவர் பிளாட்பாரத்தில் படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக கார் ஏற்றி விபத்துக்குள்ளா உள்ளாக்கிய ஆந்திரா மாநிலம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எம்பி மகள் பீட்டா மரியா அதாவது நேற்றைய தினம் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று அவருக்கு வழக்கானது போடப்பட்டிருந்த நிலையில் முன்னூத்தி நான்கு ஏ பிரிவின் கீழ் வழக்கானது போடப்பட்டிருந்தது. தற்பொழுது இன்னும் இரண்டு வழக்குகள் பீட்டா மரியா மரியாதை மீது போட மாரதி மீது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருநூத்தி எழுபத்தி ஒன்பது அதிவேக பயணம் மற்றும் முன்னூத்தி முப்பத்தி ஏழு மற்றவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் பயணம் என்று இரண்டு பிரிவுகள் தற்போது வழக்கானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அதாவது நேற்று முன்தினம் விபத்துக்குள் ஆக்கப்பட்ட சூர்யாவின் உடல் இன்று அதாவது ராயப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு பிற்பாடு தற்போது அவரது உடல் கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் தற்போது பீடா மாதிரி மீது மேலும் இரண்டு வழக்கு வழக்குகளானது போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு வழக்குகளும் பார்த்தோமானால் அவர் காவல்துறை துணையிலே வெளிவிட வெளியே விட முடியும் என்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பீட்டா மாதிரி சென்னை யூசிஆரில் உள்ள பிஎம்ஆர் ஏரியா ஏஜென்சி உட்பட இரண்டு நிறுவனங்கள் நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. பிரியா.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சாமுவேல்.